கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். கிருபையாக கர்த்தர் இந்த நாட்களை நமக்கு கூட்டி தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் வந்து மனம் திரும்புவோம். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஆக நான் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஆகவே அவருடைய இயேசுவின் வருகை எப்போ இருக்கும் என்று நமக்கு தெரியாத அவருடைய ரகசிய வருகை. ஆகவே நானும் நீங்களும் வந்து எப்பயும் ஆயத்தமாக எப்பயும் ரெடியாக நாம் இருக்க வேண்டும். நாம் வந்து ஒவ்வொரு நாள் நம்மை பரிசோதித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கை நாம் பார்க்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கிறதை விட்டுட்டு, மற்றவருடைய குறைவுகளை பார்க்கிறதை விட்டுட்டு, அவர்கள் செய்கிற காரியங்களை நாங்கள் விட்டுட்டு, மற்றவர்களை பாவங்களை குறித்து, மற்றவருடைய பிழைகளை குறித்து மற்றவரோடு பேசுவதை விட்டுட்டு நம்மை நாம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, என்னுடைய குடும்பம் எப்படி இருக்குது, என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறான்னு சொல்லி நாம் முதல் நம்மை ஆராய்ஞ்சு பார்ப்போம். ஏனென்றால் நானும் என் வீட்டாரும் என்றால் தான் கர்த்தரை சேவிப்போம். அப்போ நான் என் குடும்பம் வந்து கர்த்தரை சேவிக்கத்தக்க விதமாக இருக்கணும். அப்போ நாம் நம்மை ஆராய்ஞ்சு பார்க்க வேணும், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ அதுதான் முக்கியம். பாருங்க, கடந்த முறை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நாம் ஜெபிக்கிறோம், எல்லாம் சீக்கிரமான கர்த்தரிடத்துல எந்த ஒரு பதிலும் வராதபடி இருக்கேன்னு சொல்லி நாம் பல வே பல நேரம் நாம் வந்து ஒரு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு நான் காரணம் பார்த்து நாங்கள் ஏன் அது காரணம் வந்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஏன் நமக்கு பதில் வரவில்லை, ஏன் நம்முடைய ஜெபத்துக்கு அவர் செவி கொடுக்கவில்லை என்று சொல்லி நாம் பார்த்து நாங்கள் அதான் எசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே நாம் அந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு என்னன்னு சொன்னால், தேவனுடைய கை வந்து குறுகி போகவில்லை, அவருடைய செவி வந்து மந்தமாகவும் இல்லை, அதெல்லாம் ரெடியாகத்தான் இருக்கு. கர்த்தருடைய கை நீட்டப்பட்டு இருக்கு நமக்கு உதவி செய்ய, நம்மை ரட்சிக்க. அவருடைய செவி நம்முடைய வேண்டுதலுக்கு திறந்தவண்ணமாக தான் இருக்கு. ஆனால் அதுக்கு தடையா இருக்கிறது என்னன்னு சொன்னால் கர்த்தர் இல்லை, அது என் என்னுடைய பாவம், என்னுடைய அக்கிரமம், என்னுடைய தப்பிதங்கள், என்னுடைய மாம்ச காரியங்கள். பாருங்க, கோபங்கள், கசப்புகள், எரிச்சைகள், பொறாமைகள். அதான் நாங்கள் பார்த்து நாங்கள் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்திலே பத்தொன்பதுல இருந்து இருபத்தோராம் வசனம் வரை நாங்கள் பார்த்து நாங்கள் பாங்க பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் இதெல்லாம் அதிகமாக சபைகளுக்குள் காணப்படுகிறது. வெளியில மட்டும் இல்லை, உலகத்தில் மட்டுமல்ல, சபைகளுக்கும் காணப்படுகிறது. பாருங்க, அதான் ஒரு கவலைக்குரிய விஷயம். வந்து தேவன் தம்முடைய சொந்த இரத்தத்தால் சிந்தி, பரிசுத்த இரத்தத்தால் சிந்தி மீட்டெடுத்த சபை பார்த்தீங்கன்னா அது இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னா, உலகத்தில் இருக்கிறது கூட இப்போ மோசமாக சபைகளுக்குள்ள ம மக்கள் இருக்கிறார்கள். பாருங்க, விரோதங்கள் இருக்கிறது, பகைகள் இருக்கிறது, கசப்புகள் வச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்னென்ன ஜெபம் ஜெபம் பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. ஒரு கசப்போடு, ஒரு எரிச்சலோடு என்னென்ன தேவனோட சமூகத்தில் போய் கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்க முடியும் இந்த கசப்பை வச்சு கொண்டு? பாருங்க, அதெல்லாம் மிகவும் கஷ்டமா இருக்கும். அவனா பார்த்தீங்கன்னா அதான் நாம் இதெல்லாம் விட்டுவிட வேண்டும். அப்போ இதெல்லாம் விட்டு விட்டால்தான் ஆண்டவர் வந்து நம்முடைய நம்ம ஜெபத்தை கேட்க அவரால் முடியும். அது ஜெபத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய முடியும். அப்ப நாங்களே நம்ம நமக்காக நாம் தடையா இருக்கக்கூடாது. எங்களோட வாழ்க்கையில நாம் தடையா இருக்கக்கூடாது நம்முடைய காரியத்தை. அப்ப நாம் என்ன செய்ய வேணும்? நாம் நம்மை பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். அதை தான் முக் முக்கியம். அப்போ கலாத்தி சொல்லப்பட்டபடி பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எனக்குள் இருக்கான்னு நாம் பரிசோதிச்சு பார்க்கணும். அப்படி இருக்குமா இருந்தால் கர்த்தருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே நீர்தான் இந்த அந்த காரியத்திலிருந்து எனக்கு விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி நாம் போராடி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் இந்த மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த நீர்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் கடந்த முறை பார்த்தோம், ஆவியின் பட்டயத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். அதில் தான் வல்லமை உண்டு. அப்போ தான் நாம் ஜெயம் எடுக்க முடியும். சும்மா நாம் ஜெபித்தால் நமக்கு ஜெயம் வராது. ஆவியின் பட்டயத்தோடு நாம் ஜெபித்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாமிசத்தை நாம் ஒடுக்க முடியும். பாருங்க, அப்படி நாம் ஒடுக்காட்டா என்ன நடக்கும் என்ற பார்த்தீங்கன்னா, சொல்லப்பட்டு இருபத்தோராம் வசனத்திலே, கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றில் கடைசி வசனத்தை பார்க்க வாசிப்போம். பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்தை பாருங்க சுதந்திரிப்பது இல்லையா? யாரு? இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லையாம். நீங்க ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், நீங்க வந்து அந்நிய பாஷை கூட பேசலாம், நீங்க வந்து பல ஊழியங்களை செய்யலாம், பல சபைகளை நீங்க ஸ்தாபித்திருக்கலாம். பாருங்க, நீங்க பைபிள் ஸ்கூலை நீங்க நடத்தலாம், நீங்க பைபிள் ஸ்கூலுக்கு போயிருக்கலாம். பாருங்க, ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு நீங்க உதவி செய்யலாம், நீங்க இரவும் ரா பகலும் நீங்க ஓடி ஓடி கர்த்தருக்காக உழைக்கலாம். ஆனா நீங்க இவைகளை நீங்கள் ஒழிக்காட்டால், இந்த சின்ன சின்ன காரியங்களை நாம் சொல்றோம், இதெல்லாம் சின்ன காரியம், ஆண்டு பெருசா எடுக்க மாட்டாருண்டு. இந்த காரியத்தை நாம் என்னை விட்டு நான் அகற்றி விடாட்டால் நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அப்ப இதுதான் நம்ம கவனமா இருக்கணும். அப்ப என்னுடைய இந்த காரியத்தை நான் அகற்றாட்டா பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்தை நான் போக முடியாது. அப்ப நான் வந்து இவ்வளவு பிரயாசப்பட்டு கர்த்தருக்காக இவ்வளவு ஓடி இவ்வளவு செய்து நான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகாவிட்டால் எவ்வளவு பரிதாபம்னு பாருங்க. அதை விட உலகத்தில் நாம் இருந்து போயிருக்கலாமே. அப்போ அதான் நான் சொல்லப்படுகிறது. அப்போ தேவன் நமக்கு ஒரு கிருபையாக ரட்சிப்பை தந்தாரண்டா, அந்த ரட்சிப்பு எப்படி இருக்குன்னு நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். என்னோட ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கா, இப்போ இருக்கிற அந்த ரட்சிப்பினாலே நான் பரலோகத்துக்குள் காலடி வைக்கலாமான்னு சொல்லி நாம் பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். ஏன்னா ரட்சிக்கப்பட்ட உடனே நாம் வந்து பரலோகம் போவோம் என்று கரண்டி இல்லை, எங்கேயும் எழுதப்படவில்லை ரட்சிக்கப்பட்ட உடனே பரலோகம் போயிடலான்னு சொல்லி. பாருங்க, நாம் வந்து நான் ரட்சிக்கப்படுவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப காலம், அது கடந்து போக போக தான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வர வேண்டும், வளர்ந்து கொண்டே போக வேண்டும். ஒரு குழந்தை பாருங்க எப்படி வளர்ந்து ஒரு வாலிப வயதில் வந்து ஒரு புருஷனாக வருகிறதோ அதே போலத்தான் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையும் அதுதான். அப்போ நாம் வளர்ந்து கொண்டே வர வேண்டும். அப்போ வளர வளர தான் வந்து கிறிஸ்துவுக்குலாம் தேறினவர்களாய் நாங்கள் நிற்க முடியும். கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி நமக்குள் காணப்படும். அதான் எபேசியர் சொல்லப்படுகிறது. அப்போ அதற்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். எது எனக்கு தடையா இருக்கு என்னுடைய வளர்ச்சிக்கு, எது எனக்கு தடையா இருக்கு, என்னோட ரட்சிப்பை கெடுக்கிறதுக்கு எது தடையா இருக்குன்னு சொல்லி நான் என்னை பரிசோதிச்சு பார்க்க, அது ஒவ்வொரு நாளும் அதை நாம் செய்ய வேண்டும். பாருங்க, நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாருங்க, நாம் கடைகளுக்கு போகும்போது சாமான் வாங்கும் போது நாம் பரிசோதிக்கிறோம். எடு காசு கொடுத்து நாம் எடுக்கிறோம். அந்த பொருள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் எல்லாம் சுற்றி வர பார்ப்போம். பார்த்து அது நல்லதாக இருந்தால் தான் நாம் எடுப்போம் அதை. அப்போ உலக ரீதியாக எவ்வளோ காரியத்தை நாம் பரிசோதிக்கிறோம். பாருங்க, இப்போ நாம் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு நாம் சேர்ப்பதாக இருந்தால் நாம் என்ன செய்கிறோமோ, அந்த ஸ்கூல் எப்படிப்பட்டது, அந்த அங்கே இருக்கிற டீச்சர்மார் மாஸ்டர்மார் எப்படிப்பட்டவர்கள், அங்கே படிக்கிற பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், அங்கோட படிப்பு எப்படியான படிப்பு என்று சொல்லி எல்லாம் நாங்கள் பரிசோதிக்கிறோம். நாங்கள் டாக்டர்கிட்ட போகும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் எப்படிப்பட்டவர், இந்த வியாதிக்கு அவர் வந்து ஸ்பெஷலானவரா என்று சொல்லி எல்லாம் பரிசோதிக்கிறோம். அப்போ அந்தாண்ட வாழ்க்கையிலே நாம் பரிசோதிக்க தெரிஞ்ச நமக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் பரிசோதிக்க முடியலை பாருங்க. அதான் ஒரு மிகவும் கவலைக்குரிய விஷயம். கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் கூட்டி தருகிறார். ஏன் தருகிறார்னு சொன்னால், இன்னும் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கோ, இன்னும் உலகத்துக்கு பின்னால் ஓடுவதற்கோ, இன்னும் பிள்ளைகளுக்கு நாம் படிப்புக்கார் சொல்லி கொடுத்து பிள்ளைகளை வாழ்க்கையில் முன்னேற்க முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கோ அதற்காக கர்த்தர் நமக்கு ஒரு நாளை கூட்டி தரவில்லை. நாம் மனம் திரும்புவதற்கு. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரு குறுகிற வாழ்க்கை பாருங்க. மரணம் எப்பயும் வரலாம் பாருங்க, யாருக்கும் இன்னும் நடக்கலாம் பாருங்க. வெளியில போகிறார்கள் வருகிறார், கேரண்டி பண்ண முடியாது. இப்ப வெளியில போயிட்டு நான் திரும்பி வாரான்னு கேரண்டி பண்ண முடியாது. எவ்வளவு மரணங்கள் நடக்கிறது, எவ்வளவு விபத்துக்கள் நடக்கிறது, எவ்வளவு ஆபத்துக்கள் நடக்கிறது பாருங்க. அப்ப இந்த காலகட்டத்தை நாங்கள் வாழ்கிறோம். என்னென்ன செய்யலாம்னு சொல்லி நமக்கு தெரியல. எங்கெங்க பொம்மை வைக்கிறாங்கன்னு தெரியாது, எங்கெங்க துவக்கெடுத்து அவங்க சு சுடுறான்னு தெரியாது. அப்ப எல்லாம் ஒரு சிக்கலான ஒரு பொல்லாத நாட்களே தான் வாழ்கிறோம். அதனால தான் வந்து கர்த்தர் தருகிற அந்த தருணத்தை நாம் தவற விடக்கூடாது. நம்மை பரிசோதிச்சு பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நான் மரித்தேன் என்றால் நான் நித்தியத்துக்குள் பிரவேசிக்கக்கூடிய விதமாக இருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நான் பிரவேசிக்கக்கூடியதாக இருக்கும், பரதீசில் நான் இளைப்பாறக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அப்ப அதுக்காகத்தான் பிரயாசப்பட வேண்டும். இன்றைக்கு நாம் கவலையான சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு உலக காரியத்துக்கு தான் கிறிஸ்தவர்கள் ஓடுகிறார்கள். உலகத்துக்கு பின்னால் தான் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதுக்காக தங்களுடைய பலத்தை கொடுக்கிறார்கள், தங்களுடைய நேரத்தை கொடுக்கிறார்கள், தங்களுடைய பார்த்து இருக்கிற அந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தை அதுக்கு தான் கொடுக்கிறார்கள். ஜெபத்துக்கு கொடுப்பதில்லை, வேதம் வாசிக்க கொடுப்பதில்லை, தங்களை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்புவதற்கு அந்த நேரத்தை எடுப்பதில்லை, கர்த்தரோடு நடப்பதற்கு அந்த நேரத்தை எடுப்பதில்லை, ஆவியானோட சத்தத்தை கேட்பதற்கு அந்த நேரத்தை எடுப்பதில்லை. எண்டி பார்ப்பது டைம் இருக்கு, டிவி பார்ப்பதுக்கு டைம் இருக்கு, சாப்பிடுவது டைம் இருக்கு, நாடகம் பார்க்குறது டைம் இருக்கு, சினிமா பார்க்குறது டைம் இருக்கு, ஷாப்பிங் போகிறது டைம் இருக்கு, விடுமுறைகள் போகிறது டைம் இருக்கு, எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. ஆனால் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அமர்ந்திருந்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறது இன்றைக்கு அநேகருக்கு டைம் இல்லாமல் போய்விட்டு, இன்றைக்கெல்லாம் ஒரு பழக்க வழக்கத்துக்கும் ஒரு கடமைக்காகத்தான் கர்த்தரை தேடுகிறோம். இப்படி நாம் இருந்தோம் என்றால் வருகிற இந்த ஆபத்துக்குள் நாம் மாற்றப்பட்டு விட்டுகிறோம். இந்த வருகிற இந்த ஆபத்தில் நான் நாம் அதுக்குள்ளே விழுந்து விடுவோம். அதனால தான் கர்த்தர் இன்றைக்கு எச்சரிக்கிறார் தம்முடைய ஜனத்தை பார்த்து. பாருங்க, எரேமியா எச்சரித்தார் ஜ ஜனங்களை பார்த்து, எசே எசேக்கியா எசேக்கியேல் வந்து எச்சரித்தார். பாருங்க, எசாயா எச்சரித்தார். பாருங்க, பாபிலோன் ராஜா வரப்போகிறான்னு சொல்லி அங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து அவர்கள் தீர்க்கதரிசிகளை எச்சரித்தார்கள். ஆனால் ஒருவரும் பார்த்தீங்க சீரியஸாக எடுக்கவில்லை. அவங்களுடைய வார்த்தையை வந்து ஒருவரும் சீரியஸாக எடுக்கவில்லை. பாருங்க, திடீரென்று பார்த்தீங்கன்னா பாபிலோன் ராஜா வந்து எருசலேமை அவன் வந்து என்ன செய்தான், மேற்கொண்டான். அந்த ஜனங்களெல்லாம் சிறைப்படுத்தி கொண்டு போனான். அப்போ இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை வந்து செவி கொடுக்கிறதுக்கு இன்றைக்கு அநேகருக்கு விருப்பம் இல்லை, டைமும் கூட இல்லை. இன்றைக்கு அது சீரியஸாக எடுப்பதும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை வந்து சீரியஸாக எடுத்து மனம் திரும்புவதும் இல்லை. இன்றைக்கு அவ்வளோ பிஸி ஆகிவிட்டோம். அன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கெதி கெதியாக செய்யணும். இன்றைக்கு சில பேர் சா பார்த்தீங்கன்னா எண்டியிலே வந்து கண்ணின் மதி மணித்தியால் இருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கறதுக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் டைம் போகிறது தெரியாமலே எண்டியில் இருப்பார்கள். அது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி அது அவர்களால் முடியுறன்னு சொல்லி. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொட்டாவி வரும் அநேகருக்கு. கொட்டாய் வரும், நித்திரை வரும். அதெல்லாம் எங்கே தான் எங்கேருந்து தான் வருதோ தெரியாது. ஆனால் அது கொட்டாவி வருகிறது, ஒரு சோறு வருகிறது, அப்புறம் அப்படியே பைபிளை மூடி வைக்கிறது. பாருங்க, அப்போ இதுதான் நம்முடைய ஜீவன் தருகிற காரியம். அப்போ இதை நாம் வாசிக்க நமக்கு டைம் இல்லாட்டா அப்போ என்னோட நாம் அந்த ஆயத்தமாக இருப்போம் ஆண்டுடைய வருகைக்கு? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த வருகிற ஆபத்துக்கு என்னோட நாம் தப்பித்துக் கொள்வோம்? அப்போ அதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காரியத்தை நாம் பரிசோதித்து பார்க்க வேணும். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா? கர்த்தர் என்னை பார்த்து உண்மையும் உத்தமான ஊழியக்காரன் என்னுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று அவர் என்னால் சொல்ல முடியுமா? பாருங்க, அதுதான் முக்கியம். அது அப்போ கர்த்தருக்கு முன்பாக நாம் எல்லாரும் நிற்க வேண்டும். இது அப்போ அதை நாம் எப்பயும் மறந்து போகக்கூடாது. நாம் என்ன நினைக்கிறோம்னா உலகத்திலே நாம் அப்படியே வாழ்ந்து போயிடலாம்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கை கேரண்டி இல்லை. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன். சில பேர் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலே மரிக்கிறார்கள், சில பேர் வயது போய் மரிக்கிறார்கள், சில நடு வயதிலே மரிக்கிறார்கள். மரணம் யாருக்கும் எவருக்கும் வரலாம் இந்த காலகட்ட கட்டத்திலே. அப்போ நாம தான் என்ன செய்யணும்டா, எப்போதும் ரெடியாக இருக்கவும் நம்முடைய மணவாளனை சந்திக்க. அப்போ அதுதான் முக்கியம். அப்போ அதற்காகத்தான் நாம் என்ன செய்யணும்டா, ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசோதித்து நாம் மனம் திரும்ப வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.